ஒரு அழகான கிராமத்துல ஒரு சின்ன குடும்பம் வசிச்சு வந்தது. அவங்க சமோசா தொழில் பண்ணி தான் அவங்க பொழப்பையே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சமோசாவை போட்டு பஸ் பஸ்ஸா விற்பாங்க.
என்னம்மா சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிட்டியா? சமோசாக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டியா? தம்பி வேற இப்போ வந்துருவான். எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேல, மணி அவனுக்கு 8 ஆயிடுச்சு பாரு.
அதெல்லாம் எல்லாமே செஞ்சு வச்சுட்டேங்க. என்ன பணம் தான் பற்றாக்குறையா இருக்கு. காலைல எந்திரிச்சு அவனுக்கு சாப்பாடு என்ன செய்யறதுனே தெரியல. அதனால தான் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவே போட்டு பெரட்டி வச்சிருக்கேங்க. அது கொடுத்துடவே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது, கையில காசு இல்லையே.
விடுமா, கொஞ்சம் கொஞ்சமா இப்பதானே நம்ம சமாளிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இனி போக போக எல்லாத்தையுமே சமாளிக்க ஆரம்பிச்சிருவோம். விடு விடு. அம்மா, நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேம்மா. எனக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கல்ல? சாப்பாடை போட்டு கொடுங்க சீக்கிரம், நான் ஸ்கூலுக்கு போகணும்.
தம்பி, அம்மா இன்னைக்கு இந்த உருளைக்கிழங்கு மசாலா போட்டு தான் சாப்பாடுல பரட்டி கொடுக்கலான்னு இருக்கேன். கோச்சிக்காதப்பா, அம்மா கையில் ஒத்த ரூபா கூட இல்லை. இது அப்படியே போட்டு சமாளிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். வேற எதுவும் நினச்சிக்காத என்ன. அம்மா காசு இருக்கப்ப உனக்கு நிறைய சமைச்சு தரேன்.
என்னங்கம்மா, ஸ்கூல்ல எல்லாருமே என்னை உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குனே வம்பிழுக்கிறாங்க. இதில் தினக்கும் இதே நான் கொண்டு போனேன்னா என்னை இன்னும் அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க. ஏதாவது தயிர் சோறாச்சும் கிண்டி தந்திருக்கலாம்ல. இந்த உருளைக்கிழங்கு மசாலா போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
கண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோப்பா. நாளைக்கு அம்மா உனக்கு லெமன் சாதம் ஏதாவது செஞ்சு கொடுத்துட்றேன் என்ன. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்ப்பா. அம்மா ஃபைனான்ஸ்காருக்கு வேற பணம் கொடுக்கணும்ப்பா. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்ன.
சரிங்கம்மா, நாளைக்காவது எனக்கு தக்காளி சோறு செஞ்சு கொடுங்க, ஆசையாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதான் கொண்டு வந்து தினமும் ஒரு முட்டை கொண்டு வந்து சாப்பிட்றாங்க. எனக்கும் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குமா. சரி, நாளைக்கு கொடுத்துடுங்க என்ன, நான் கிளம்புறேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பையனும் அந்த இடத்த விட்டு கிளம்புனான்.
என்னம்மா இது, அவனுக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்று செஞ்சு தர வேண்டியதானே? நம்ம கஷ்டத்தை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியுமா சொல்லு? பாவம் அவன்.
என்னங்க என்னங்க பண்ணுறது, நான் வச்சுக்கிட்டாங்க வஞ்சகம் பண்ணுறேன். பணம் இல்லாதப்ப என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தானே ஆகணும். இது கூட இல்லாமல் எத்தனையோ குழந்தைங்க சாப்பிடாம காலையில் போகிறாங்க, அதுவும் இருக்குல்ல. சரி சரி, சீக்கிரம் சமோசாவை ரெடி பண்ணுவோம், மணி ஆகிப்போச்சு. அவங்க கணவனும் மனைவியும் சமோசாவும் முட்டை பப்ஸும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, ஒரு வழியாக சமோசா முட்டை பப்ஸ் ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. சரி சரி வாங்க, பஸ்ஸில் போய் இப்போ இருந்தே விற்க ஆரம்பிச்சாதான் சாயந்தரத்துக்குள்ளே ஏதாவது கொஞ்சமாவது அமௌண்ட்டு பார்க்க முடியும். போங்க. அந்த சமோசாவும் பப்ஸும் எடுத்துட்டு அங்கேருந்து எல்லாரும் கிளம்புனாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, சமோசா ரெடியாக இருக்கு, சூடாக பப்ஸு ரெடியாக இருக்கு, வேணுங்கிறத வந்து சாப்பிட்டுட்டு போங்க, வாங்க வாங்க.
சரிம்மா, நீ இங்கே எல்லாத்தையும் வித்துட்டுரு, நான் பாதி எடுத்துகிட்டு போய் அங்கிட்டு விற்கிறேன். ஒரே இடத்துலேருந்து விற்றா வியாபாரம் ஆகாது. 2-3 இடத்துல போய் போய் தனித்தனியாக விற்றா தான் கொஞ்சம் வியாபாரம் ஆகும். நான் அங்கிட்டு போய் விற்கிறேன் என்ன.
அக்கா சமோசா என்ன விலைக்கா? நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க வச்சுருக்கீங்க. நல்லா நீட்டாக செஞ்சு தருவீங்கன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே சரியாகவே செஞ்சுட்டு வரதில்ல. எதை எதையோ போட்டு எது எதுக்குள்ளே துணிச்சுக்கிட்டு வராங்க. அதை பார்க்கவே சாப்பிடணும்னே தோண மாட்டேங்குது பார்த்துக்கங்க. நான் எல்லாமே நீட்டாக தாம்மா செஞ்சு கொடுப்பேன். 5 சமோசா 20 ரூபாய்க்கு கொடுக்குறேன், வாங்கிக்கிறியா? என்னது 5 சமோசா 20 ரூபாய்க்கா? பரவாயில்லையக்கா. சரி சரி சீக்கிரம் கொடுங்க, எனக்கு பசிக்குது, சாப்பிட்டுட்டு பஸ்ஸுக்கு போகணும்.
ஆமா, எனக்கும் இந்த 5 சமோசா போட்டு கொடு, கூடவே 2 பப்ஸையும் வச்சு கொடு. வீட்டில் பிள்ளைங்களுக்கு பப்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். பஸ்ஸில் போகிறப்ப வாங்கிட்டு போய்க்கலாம் இப்பயே. சரி சரி குடுமா போட்டு.
எல்லாரும் நல்லா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் என்னோட சமோசா. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. பஸ்ஸும் அங்கே வந்தது. அந்த அக்கா சமோசா எல்லாமே எடுத்துட்டு போய் பஸ்ஸுக்குள்ள விற்கவும் ஆரம்பிச்சாங்க. அண்ணே சமோசா வாங்கிக்கிறீங்களானே? 5 சமோசா வெறும் 20 ரூபா தானே, ரொம்ப ருசியா இருக்கும். இங்க பாருங்கண்ணே எவ்வளோ சூடா எடுத்துட்டு வந்திருக்கேன்னு, சாப்பிட்றீங்களானே?
அட ஆமா ஆமா, ரொம்ப சூடா இருக்குதே. சரி சரி, எனக்கு 5 சமோசா கொடுங்க. ஆனா ஒண்ணு, நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் பணம் தருவேன். ஏன்னா கொஞ்சம் ருசியா இருக்கான்னு பார்க்கணும்ல.
அப்படியாங்கண்ணே, சரிங்கண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிடுங்கண்ணே. இது ஸ்டாப்னால சீக்கிரமே எடுத்துருவாங்க. பஸ் ஸ்டாண்டாக இருந்தால் ரொம்ப நேரம் நிற்கும். சீக்கிரம் சாப்பிடுங்கண்ணே. அவளும் அந்த சமோசாவை எடுத்து அங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு போட்டு கொடுத்தா.
ஏமா பஸ்ஸு கிளம்ப போகுதுன்னு நினைக்கிறேன், நீ சீக்கிரம் கீழே இறங்கு, நான் காசு கொடுத்துட்றேன், கீழே வா.
அவளும் வேக வேகமாக பஸ்ஸுக்கு கீழே வந்து நின்னா. பஸ்ஸும் புறப்படுறதுக்கு தயாராக இருந்தது. ஐயா சீக்கிரம் பணத்தை கொடுங்கய்யா, பஸ்ஸு கிளம்ப போதியா, வண்டி எடுத்துட்டாங்க, டிரைவர் எல்லாமே ஏறிட்டாங்கய்யா, சீக்கிரம் கொடுங்கய்யா. ஆனால் அந்த ஆள் எதையுமே கண்டுக்காம பஸ்ல ஏறி வேகமாக போயிட்டாரு.
என்னம்மா கத்திக்கிட்டு இருக்க, என்னாச்சுமா?
ஏங்க ஒருத்தவர் பஸ்ஸுக்குள்ளே ஏறி சமோசா வித்தேங்க. அப்போ ஒரு சமோசாவை வாங்கி சாப்பிட்டாருங்க. கீழே இறங்கி நில்லுமா, பஸ்ஸு கிளம்ப போது, நான் சாப்பிட்டு முடிச்சதுமே ஜன்னல் வழியா காசை தரேன்னு சொன்னாரு. நானும் இறங்கணுமே பஸ்ஸு கிளம்புமே எதுவுமே கண்டுக்காம அந்த ஆள் பிசாட்டு போயிட்டாரு.
விடுமா, இன்னைக்கு நமக்கு இவர் 50 ரூபாய்க்கு செலவு வச்சாருன்னா நாளைக்கு அவருக்கு அதை விட செலவு வரும். கடவுள் எல்லாத்துக்குமே எல்லாமே கரெக்டா எழுதி வச்சிருப்பாரு, கவலைப்படாத.
இல்லைங்க, நம்பிக்கையாக தானே நான் கீழே இறங்கி வந்தேன். இப்படி இருக்கிறாங்க பாருங்க, அவரை நம்பி தானே அந்த சமோசாவை கொடுத்துருப்பேன். ச்சே. எல்லாத்தையும் வித்துட்டு அந்த அக்கா வீட்டுக்கும் வந்தாங்க. தன்னோட மகனை எதிர்பார்த்துட்டு ரொம்ப சோகமா உட்காந்துருந்தாங்க. என்னப்பா இது, கையில ஃபோனோட வர? உனக்கு நாங்க ஃபோன்லாம் வாங்கியே கொடுக்கலையே, இது யாரோட ஃபோன் கண்ணா, எப்படி உன் கைக்கு வந்தது?
அம்மா, இந்த ஃபோனு பஸ்ஸுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபோன் இருந்த இடத்துல யாரையும் காணோம், யாரும் இல்லை. ரெண்டே ரெண்டு பேர் தான் பஸ்ஸில் இருந்தாங்க. அவங்க கிட்டே கேட்டேன், இது யாரோடதுமே இல்லைன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த ஃபோனை நான் வச்சுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நானே இனிமேல் வச்சுக்கிறேம்மா. இந்த ஃபோன் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஆசையாகவும் இருந்துச்சு. கடவுளாக பார்த்து எனக்கு கொடுத்துருக்காரு, நானே வச்சுக்கிறேன்.
ஐயோ கண்ணு, அப்பெல்லாம் பண்ணவே கூடாது. இது யாரோட ஃபோனோ, இதுல ஏதாவது முக்கியமானது கூட வச்சிருந்துருக்கலாம் அவங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஃபோன் எடுத்து கொடுத்துரு.
அப்படியாம்மா சொல்கிறீங்க? சரி சரி, நான் ஃபோனை கொடுத்துட்றேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுமா, இந்த மாதிரி ஃபோனு நம்ம வீட்டில் இல்லவே இல்லை, நம்ம வச்சுக்கலான்னு நினச்சி தான் கொண்டு வந்தேன். நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க. சரி, நான் ஃபோன் பண்ணி யாரோடதுன்னு கேட்டு கொடுத்துட்றேன். என்ன?
அவங்க அம்மா ரொம்ப திட்டினனால அந்த பையன் அந்த ஃபோனை யாரோடதுன்னு கேட்டு கொடுக்கலான்னு நினச்சான்.
ஹலோ, இந்த ஃபோனு என்கிட்ட தாங்க இருக்குது. சீலப்பாடி பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அங்கே வந்து வாங்கிக்கோங்க. நானும் எங்கள் அம்மாவும் நின்றுட்டுருக்கோம், சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. ஆமாங்க, இது பஸ்ஸு சீட்டில் தான் கிடச்சிச்சு. நான் பத்திரமா எடுத்து வச்சிருக்கிறேன், சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க.
அந்த பையனும் அவங்க அம்மாவும் ரொம்ப நேரமாக அந்த பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருந்தாங்க. அந்த ஃபோனை தொலைச்சவரும் அந்த இடத்துக்கு வந்தாரு.
ஐயோ, இந்த அம்மாட்ட தானே சமோசாவை ஏமாற்றி தின்னுட்டு போனோம். இந்த அம்மா கையிலே ஃபோன் இருக்குது. செத்தோம் இன்னைக்கு. இந்த ஃபோனை எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே. பேசாமல் ஓடி போயிடலாமா? ஐயோயோ, இல்லை இல்லை, அந்த ஃபோனோட விலை கிட்டத்தட்ட 30,000 ரூபா. வாங்கியே ஆகணும். போய் என்னன்னு கேட்டுருவோம்.
நீங்கள் தானே இன்னைக்கு சமோசாவை ஏமாற்றி என்கிட்டேருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போனீங்க. பார்த்தீங்களா விதி உங்களை எப்படி வந்து சேர்த்துருக்குன்னு? இதுக்கு தான் என்றைக்குமே யாரையும் ஏமாற்றக்கூடாதுங்கிறது. உங்களை நம்பி தானே அந்த சமோசாவை கொடுத்துட்டு கீழே இறங்குனேன். அதுக்குள்ளே நீங்கள் எதுவுமே கண்டுக்காத மாதிரி அந்த பஸ்ஸில் போயிட்டீங்க. எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தது தெரியுமா?
என்னை மன்னிச்சிருமா, 50 ரூபாய்க்கு ஆசைப்பட்டேன். இப்போ பார்த்தேல என் ஃபோனோட விலை 30,000 ரூபா. இந்நேரம் அது தொலைஞ்சு போயிருக்க வேண்டியது. உங்கள் கையில் சிக்கினதுனால அது எனக்கு பத்திரமா மீட்டு கொடுத்துருக்குறீங்க. உங்கள் நல்ல மனசு யாருக்குமே வராதுமா. ச்சே, நான் தான் ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டேம்மா, மன்னிச்சிருங்க. இனிமேல் யார்கிட்டயும் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். உங்கள் சமோசாக்கான காசு இந்தாங்கம்மா, 100 ரூபாய் வச்சுக்கோங்க. இனிமேல் யார்கிட்டயும் இந்த மாதிரி விஷயம் பண்ண மாட்டேம்மா, மன்னிச்சிரு என்ன.
நாங்கள் அந்த 10 20க்கு தான் அந்த பொழப்பே நடத்திக்கிட்டு இருக்கோம். அதையும் யாரும் வந்து கெடுக்கணும்னு நினச்சா எவ்வளோ மனசு வருத்தமாக இருக்கும். அன்றாட உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கு அதோட மதிப்பு என்னன்னு தெரியும். தயவு செஞ்சு இனிமேல் யார்கிட்டையும் இந்த மாதிரி நடந்துக்காதீங்க. இந்தாங்கய்யா உங்கள் ஃபோனு. எனக்கு என்னோட சமோசா காசு மட்டும் போதும். அந்த சமோசா காசை வாங்கிட்டு அவள் அந்த இடத்துல இருந்து கிளம்புனா. உண்மையாக உழைச்சோம்னா அது என்னைக்கா இருந்தாலுமே நம்ம கைக்கு அந்த காசு கண்டிப்பாக வந்து சேரும்.